Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட வந்திருக்கேங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்படி தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். நிறைய பேருக்கு என்னென்னா விதைகள் போடுவாங்க, முளைச்சிடும். சில பேருக்கு முளைக்காது, வீரியத்தன்மை இல்லைன்னா முளைச்சிடும். அதுக்கப்புறம் பிடுங்கி அதை நாற்றுக்கள் நட்டாவோ இல்லை கடையில இருந்து ஏதாவது மரங்களோ செடிகளோ வாங்கிட்டு வந்தாவோ சக்ஸஸ் ஆகாமல் போயிடும். அதுக்கு என்னென்ன காரணங்கள் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். அது ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு இதை பற்றிலாம் நான் எக்ஸ்பர்ட், எனக்கு தேவையில்லை அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக யாருக்காவது தேவைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி வைங்க. ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் நாற்றுக்கள் விடும் பொழுது அந்த நாற்றுக்கள் முடிஞ்ச அளவுக்கு நிழல் பாங்கான இடத்துல வச்சு வளர்த்துடுங்க. அதுக்கப்புறம் அதுக்கான ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வந்ததுக்கப்புறமா குறைஞ்சபட்சம் வந்து ஒரு ஜான் அளவுக்காவது அது வளர்ந்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் பிடுங்கி நடணும். நிறைய பேர் வந்து 1 இன்ச் 2 இன்ச்சிலலாம் என்ன பண்ணிடுறேன், இன்ச் இல்லை 1 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர் வளர்ந்த உடனெல்லாம் பிடுங்கி நட்டுடுறாங்க. அவ்வளோ பேபி பிளான்ட்டில் பிடுங்கி யாரையுமே நடாதீங்க, அது சக்ஸஸ் ஆகாது. ஸோ ஒரு ஜானாவது வரணும். இல்லை 30 டேஸ் கணக்கு வச்சுக்கோங்க. 1 மந்த் ஆகிறதுக்கு முன்னாடி பிளான்ட்டை பிடுங்கி நடாதீங்க, அது சக்ஸஸ் ஆகாது. சரிங்களா? சரி, பிடுங்கி நட்டாச்சு. நட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு 2 or 3 days வந்து நீங்கள் கண்டிப்பாக நிழலில் தான், செமி சேடரில் தான் வைக்கணும். அதே நேரம் செமி சேடரில் தானே அக்கா வைக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு 1 வீக் வச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதோட க்ரோத் வந்து ஸ்டாப் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் பிடுங்கி நட்டதுக்கப்புறமா அது வெயில் தேவை. ஆனால் உடனடியாக வெயிலில் வச்சோன்னா அது காஞ்சி போய் அதுக்கப்புறம் பிக்கப் ஆகி வரும், சில நேரம் வராமலும் போயிடும். ஸோ 2 or 3 days மட்டும் நிழலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் உடனடியாக எடுத்து வெயிலில் வைக்கணும். வெயிலில் வைக்கலைனாலும் பட்டு போயிடும். சரிங்களா? அதுக்கப்புறமா எப்போவுமே இந்த மாதிரி குட்டியாக ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, மென்மையாக இருக்கக்கூடியதாக இருந்தால் பக்கத்தில் கண்டிப்பாக குச்சி நட்டு வைங்க. தண்ணி ஊற்றும் போது ஃபோர்ஸாக ஊற்றிடாதீங்க. அதனுடைய வேர் பகுதியினுடைய நியர்பையில் ஊற்றாதீங்க, தொட்டையினுடைய ஓரத்தில் ஊற்றுங்க. கொஞ்ச நாள் அது வேர் பிடிக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணி ஃபோர்ஸாக மேலே அடித்தாலும் அது எதுவும் ஆகாது. ஓகேங்களா? இதெல்லாம் நாற்றுக்கள். ஒரு புது செடி வாங்கிட்டு வரோம், எவ்வளோ பெரிய ஹெல்த்தியான பிளான்ட்டாகவே வாங்கிட்டு வாங்க. 5 அடி 4 அடியில் கூட வாங்கிட்டு வாங்க. அதை வாங்கிட்டு வந்த உடனே வெளியூர்லேருந்து வாங்கிட்டு வந்தாலும் சரி, பக்கத்து வீட்டு பக்கத்து 4 அடி தள்ளி போய் ஒரு நர்சரியில் வாங்கிட்டு வந்தாலும் சரி, அது அங்கே வளரக்கூடிய இடம் வேறு, நம்ம வீட்டுக்கு வந்தோன்னே அதோட இடம் வேறு. எப்படி நம்ம வந்து நம்ம வீட்டில் இருக்கும்போது இருக்கிற மாதிரி நம்முடைய ரிலேஷன் வீட்டுக்கோ ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கோ போனால் இருக்க மாட்டோம் இல்லையா? கொஞ்சம் நமக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல, அது மாதிரி தான் பிளான்ஸும். எங்கேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, அது வந்து உடனடியாக நம்மளோட இடத்துக்கு பழகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். சில நேரங்களில் ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதுக்கு நீங்கள் நினைக்கலாம் மனுஷனுக்கு தான் ஸ்ட்ரெஸ்ஸு, செடிகளுக்கு என்ன ஸ்ட்ரெஸ்ஸு இருக்குங்க, கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வாங்கிட்டு வந்த உடனே அப்படியே ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 3 டேஸ் நீங்கள் விட்டுருங்க. இல்லை 1 வீக்கு கூட நீங்கள் விடலாம், தப்பே கிடையாது. நிழலில் வைக்கணும், தண்ணி ஊற்றி நிழலில் வச்சுருங்க, வெயிலில் வைக்காது. 1 வீக் டைம் ஆனதுக்கப்புறமா சப்போஸ் ரொம்ப தூரத்துலேருந்து வருது, ஒரு 10 டேஸ் எல்லாம் ட்ராவல் பண்ணி நமக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், தாராளமாக ஒரு 15 நாள் அவங்கள ஃப்ரீயாக விட்டுருங்க. அவங்க ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க. அவங்க ஃப்ரீ ஆனதுக்கப்புறமா அதை எடுத்து ரீபாட் பண்ணணும். ரீபாட் பண்ணும் பொழுது கண்டிப்பாக அந்த வேர் பகுதியெல்லாம் பிஞ்சு போயிடாமல், பெரிய இதாக இருந்துச்சுன்னா யாரோட ஹெல்ப்போடையாவது அதை வந்து நல்லா தாங்கி பிடிச்சிட்டு அதனுடைய பேக்கெட்டை கிளிங்க. அதை அசைஞ்சிச்சு அப்படின்னாலும் பிக்கப் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுப்பாங்க. சில நேரங்களில் நீங்கள் ஏதாவது பண்ணக்கூடிய சின்ன சின்ன தப்புனால அது ஏதாவது ஆயிடலாம். இப்போ நான்லாம் ஒரு கைட்டு பிடுங்கிட்டு ஒரு கைட்டு வச்சிருவேன். என்ன தான் அது வந்து அசைஞ்சாலும் எந்த டைமில் அதை வந்து வைக்கணும், எப்படி அதை பராமரிக்கணும்னு ஒரு அளவு ஐடியா இருக்கிறனால ஒத்த கைட்டு லேசாக அது வந்து அசைஞ்சால் கூட நான் அதை வந்து கொண்டு வந்துடுவேன். ஸோ அது மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கண்டிப்பாக நிழலில் தான் வைக்கணும். எப்போ வெயிலில் எடுத்து வைக்கணும் அப்படின்னா தளிர் வந்ததுக்கு அப்புறமா தான் வெயிலில் வைக்கணுங்க. லைட்டாக ஒரு இலையாவது அதில் வரணும், அப்படின்னா தான் அவங்க பிக்கப் ஆவாங்க. இல்லைன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகி வெயிட் பண்ண வேண்டியது வரும். இதெல்லாம் வந்து நீங்கள் எக்ஸ்பர்ட் ஆகிட்டீங்கன்னா எப்படி வேணாலும் வைக்கலாம். நான்லாம் எடுத்த உடனே ஆனால் எப்பவுமே ரெஸ்ட் டைம் கொடுப்பேன். அது வாங்கிட்டு வந்த உடனே ஒரு 1 வீக் ரெஸ்ட் டைம் கொடுப்பேன், அல்லது 2 or 3 days rest time கொடுப்பேன் மினிமம். அதுக்கப்புறமா தான் ரீபாட் பண்ணுவேன். பட் ரீபாட் பண்ணப்புறம் டேரெக்டாலாம் கூட செடியில் பொறுத்து, எல்லா செடியும் வச்சிங்கன்னா பட்டு போயிடும். ஒரு சில செடி வெயில் தாங்கும்னு தெரிஞ்சிச்சுன்னா வைப்பேன், வெயில் தாங்காததை வைக்கணும். ஸோ அது நீங்கள் அதில் ரிஸ்க் எடுக்காதீங்க. ஏன் அப்படின்னாக்கா அது எல்லாருக்கும் சக்ஸஸ் ஆகாது, சரிங்களா? இந்த மாதிரியான சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணோம்னா நம்ம வைக்கக்கூடிய செடிகளில் 90% 99% சக்ஸஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அது என்னக்கா 90, 99, 100 கிடையாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு சில நேரங்களில் அவங்க வச்சிருக்கிற விதம், வச்சிருக்க மண், போடுற உரம், அதை பொறுத்துட்டு நமக்கு சில நேரங்களில் ஃபெயிலியராக வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால அந்த 1%, சரிங்களா? இனி வந்து நீங்கள் கிடைக்கக்கூடியதெல்லாம் நல்லபடியாக வளர்த்துருவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஓகே, நாற்றுக்களும் இல்லை, கன்றுகளும் இல்லை, குச்சி கட்டிங்ஸ் கொடுக்குறாங்க. அதை எப்படி வளர்த்தெடுக்கிறது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வாங்கிட்டு வந்த உடனே ஒரு 3 ஹவர்ஸுக்காவது குறைஞ்சபட்சம் தண்ணிக்குள்ளே போட்டு வைக்கணும். தண்ணிக்குள்ளே அப்படியே படுக்க போட்டுறாதீங்க, அழுகி போயிடும். அதனுடைய அடிப்பகுதியை மட்டும் தண்ணி படுற மாதிரி ஒரு முடிஞ்ச அளவுக்கு 3 ஹவர்ஸ் குறைஞ்சபட்சம், இல்லைன்னா ஒரு ஆஃப் டே வரைக்கும் போடலாம். அதுக்கப்புறமா அதை எடுத்து தளிர் வைக்கணும், நிழலில் தான் வைக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நிழலில் வச்சாலும் குச்சி அசைஞ்சிராமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றுறப்ப ரொம்ப ரொம்ப கவனம், தெளித்து மட்டும்தான் விடணும், தண்ணியை ஊற்றக்கூடாது குச்சியில் கட்டிங்ஸ் வச்சிங்கன்னா. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு அதை கவர் பண்ணி வச்சிங்கன்னா டக்குன்னு ஒரு 1 வீக்லலாம் துளிர் வந்துடும். கவர் பண்ணாமல் வச்சிங்கன்னா ஒரு 15 நாள் வரைக்கும் கூட துளிர் வர்றதுக்கு ஆகலாம். ஆனாலும் துளிர் வந்ததுக்கு அப்புறமும் தண்ணியை ஃபோர்ஸாக ஊற்றிட்டீங்க அப்படின்னாக்க, ஏன்னா வேர் வந்து ரொம்ப ஆழமாக போயிருக்காது, ஸ்ட்ராங்காக இருக்காது. ஸோ நீங்கள் வேகமாக ஊற்றுனீங்கன்னா துளிர் வந்ததுக்கு அப்புறம் கூட அது பட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நல்லா ஒரு அடி ஹைட்டுக்கு வர்ற வரைக்கும் தண்ணி கவனமாக தான் ஊற்றணும். ஃபோர்ஸாவோ இல்லைன்னா அதனுடைய வேர் பகுதியிலையோ ஊற்றுனீங்கன்னா கண்டிப்பாக அது அசைஞ்சிரும். அசைஞ்சிச்சுன்னா வராது. அதே நேரம் காற்று காலத்தில் இதெல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னாக்க அது பக்கத்தில் ஒரு குச்சி வச்சு அதுக்கு சப்போர்ட் கொடுக்கல அப்படின்னாலும் அது நல்லா வளராது. ஸோ கட்டிங்ஸ், நாற்றுக்கள், கன்றுகள், புதிய செடிகள் வாங்கிட்டு வரும்போது இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாக்க 100% சக்ஸஸாகவே நீங்கள் செடிகளும் மரங்களும் கொடிகளும் எல்லாத்தையும் வளர்த்து எடுக்கலாம் சூப்பராக. ஸோ என்னுடைய தோட்டம் மாதிரி உங்களுடைய தோட்டமும் பசுமையாக மாறும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குழுவில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன் நாங்கள் கட்டாயம் அதில் ஜாயின் பண்ணணுமா? ஆமாங்க, இலவச விதைகள் நான் கொடுக்குறேன். இலவசமான விதைகளோடு கட்டிங்ஸையும் என்னுடைய உறவுகள் 600-700 பேர் கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக அதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி தோட்டம் என்னங்க இதெல்லாம் ஜெயிப்பீங்க. இதை விட அட்டகாசமான பெரிய தோட்டத்தை நீங்களும் உருவாக்கலாம் இலவசமாக. நஞ்சில்லா காய்கறிகளை நம்மளையும் நம்மளை சார்ந்தவங்களையும் கொடுத்து அவங்களையும் ஆரோக்கியமாக வைக்க வேண்டியது நம்மளுடைய கடமை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் அப்படி நினைப்பீங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோ பதிவை முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே உறவுகளே, பாய். ஹாப்பி கார்டனிங் மா, டேக் கேர், பாய், see you.